அருட்பெரும் ஜோதி. ஆனந்தத்தையும் செல்வ செழிப்பையும் ஒரு குடும்பம் பெற வேண்டும், ஒரு நபர் பெற வேண்டும் என்றால் அவர்கள் உலகில் எந்த தெய்வத்தை வழிபடுவதற்கு முன்னாடியும் தாயையும் தந்தையையும் பித்ருவையும் வழிபாடுகள் செய்ய வேண்டும். அப்படி பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புரட்டாசி அமாவாசை என்று வந்த நம்ம முன்னோர்கள் இந்த தை அமாவாசை என்று திரும்ப பித்ருலோகத்துக்கு செல்வார்கள். அவ்வாறு அவர்கள் திரும்பச் செல்லும் முன் இந்த பூலோகத்தில் அவர்கள் வாழும் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போவாங்க. அப்படி ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய ஒரு தெய்வீகமான ஒரு நாள் தான் தை அமாவாசை. வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 18ஆம் தேதி இந்த அற்புதமான நாள் வருகிறது. அன்றைய தினத்தில் நான் சொல்கிற வழிமுறையில் குலதெய்வத்தையும் உங்களோட முன்னோர்களையும் நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் வளம், நலம், ஐஸ்வர்யம் கோடி கோடியாக பெருகும். ஒரு ஆண்டில் வரக்கூடிய சக்திமிக்க அமாவாசை 3. 1 தை, 2 ஆடி, 3 மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை. இந்த 2026 பிறந்த உடனேயே வரக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை தான் தை அமாவாசை. மகர ராசியில் சூரிய பகவான் ஆகர்ஷணத்தை வழங்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடும் சிவபெருமான் வழிபாடும் கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். சூரிய பகவானை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமும் இந்த மாதம்தான். அந்த சூரியனும் சந்திரனும் இணைந்து தெய்வீக ஆகர்ஷணத்தை சமநிலையில் வழங்கக்கூடிய ஒரு நாள்தான் அமாவாசை. அதுவும் தை அமாவாசை என்று நாம் யார் ஒருவர் குடும்ப ரீதியாக குலதெய்வத்தை வாவா என்று அழைத்து வழிபாடுகளை செய்கிறோமோ அந்த குடும்பம் தலைக்கும் நிலைக்கும் நிறைவாய் இருக்கும். வரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு வீட்டில் கோலம் போடாதீங்க, வீட்டில் சண்டை போடாதீங்க, வீட்டில் தலைக்கு யாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க. வீட்டை நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா குளிச்சுட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மதியம் சரியாக ஒரு 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ள சைவ உணவை தயார் செஞ்சு ஒரு வாழை இலையில் அந்த சைவ உணவையெல்லாம் படையல் போடுங்க. 6 சுவையும் இருக்கிற மாதிரி படையல் போட்டு ஒரு கண்ணாடியில் திருநீர் பூசி அந்த திருநீருக்கு முன்னாடி முடிஞ்சால் ஒரு வஸ்திரதானம் அல்லது ஏதோ ஒரு 111 ரூபாய் காணிக்கையை ஒரு வெத்தலையில் வச்சுட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணீர், இது பேர் நிறை சொம்பு, நிறைஞ்சு மனசு நிறைஞ்சு என் தெய்வத்துக்கு நான் என்ன வேணாலும் கொடுக்கலாம், இப்போ என்னால் ஒரு சொம்பு தண்ணி நிறைவாக தரேன்னு ஒரு சொம்பு தண்ணியை மேலே வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு விட்ருங்க. உங்களோட முன்னோர்கள் படம் இருந்தால் முன்னோர்கள் படம், இல்லைன்னா இயல்பாக இருக்கக்கூடிய கண்ணாடிக்கே துளசி வைக்கலாம் அல்லது சாமி பூவை வச்சுட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து ஓம் உங்களோட குலதெய்வத்தோட பேர் நம 111 முறை சொல்லிட்டு நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரியே அவங்ககிட்ட பேசுங்க. எனது முன்னோர்களே, மாதா பிதா குரு தெய்வமாகவும் வாழையடி வாழையாய் வரும் என் முன்னோர்களே, இந்த அற்புதமான தெய்வீகமான தினத்தில் நான் உங்களை வழிபாடுகளை செய்கிறேன். எங்கள் குடும்பத்தை நீங்கள் காத்தருளுங்கள், எங்களுக்கு செல்வ செழிப்பலை தாருங்கள். நாங்கள் செய்யும் இந்த வழிபாடுகளின் மூலமாக இந்த குடும்பம் இந்த ஆண்டு முழுவதும் இந்த வாழ்நாள் முழுவதும் அபரீதமான செல்வ செழிப்பாக இருக்கட்டும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் உங்களை வழிபாடுகளை செய்து உயிரினங்களுக்கு உணவுகளை தருகிறோம். இந்த எளிய சூட்சும வழிபாட்டை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள் அப்படின்னு மனதார சொல்லி, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை, குருவே சரணம், குருவே துணைன்னு சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்து சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் பழத்தையெல்லாம் உடைச்சு அதற்கப்புறம் கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு அந்த சாதத்தை எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் காகத்துக்கு வெய்யுங்க அல்லது பசுவுக்கு வெய்யுங்க. சாப்பிட்றதுக்கு உயிரினம் மற்ற உயிரினம் சாப்பிட்றதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அந்த நாளில் கண்டிப்பாக எள்ளுருண்டையை உங்கள் வீட்டிலேயே தயார் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். பூஜையில் வச்சு நீங்களும் அதை சாப்பிடுவதன் மூலமாக நீண்டகால செல்வத்தடை உங்களுக்கு சரியாகும். அன்றைய தினத்தில் எரும மாட்டுக்கு அகத்திக்கீரை தருவதால் உங்கள் குடும்பத்தில் நீண்ட காலமாக யாருக்காவது நோய் நொடி இருக்குது, அந்த நோய் தீரல அப்படின்னாலும் அந்த நோய்க்கு ஒரு நல்ல தீர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க அன்றைய தினத்தில் தயிர் சாதத்தை தயார் செஞ்சு முடியாதவங்களை தேடி போய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய டென்ஷன் பதட்டம் எல்லாம் கம்மியாகும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான தை அமாவாசை என்று இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு இரவு படுக்க போகும்போது வெட்ட வெளியில் போய் மனமாற குலதெய்வமே, எனக்கு தெரிஞ்ச வழிமுறையில் இந்த பூஜையை செஞ்சுருக்கேன், எனக்கு இன்னையிலிருந்து எப்படி சந்திரன் வளர்கிறாரோ அதுபோல் நானும் வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வேண்டுதல் உங்களுக்கு 100% பலிக்கும், ஜெயிக்கும். அற்புதமாக அனைவரும் இதை கடைபிடித்து வளம் பெறுங்கள். அன்றைய தினத்தில் நம்மளோட குபேர பீடத்தில் சிறப்பு படையல் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குபேரருக்கு வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய நம்ம குபேரருக்கு சுத்த சந்தனத்தை கரைச்சி அவர் மேலே சந்தன காப்பு போட்டு வேண்ட இருக்கின்றோம். இந்த வேண்டுதலில் நீங்களும் கலந்துக்கலாம். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு பீடத்தில் இருக்கக்கூடிய சுத்த சந்தனத்தை பிரசாதமாக அனுப்புகிறோம். அதோடு சேர்ந்து இந்த திஷ்டி ஹம்சா ரச்சையை 3 ரச்சை ப்ளஸ் சுத்த சந்தன காப்பையும் பிரசாதமாக உங்கள் இல்லத்திற்கே அனுப்புவோம். உங்கள் பேரை சங்கல்பம் செய்ய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஜனவரி 23 27 வரைக்கும் நான் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு என்னை சந்திக்கலாம். பிப்ரவரி 1 தைப்பூசம் வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு லட்சுமி ஹயக்ரீவர் வேல்தந்திரா ஹோமம், அதோடு சேர்ந்து சத்யநாராயண வேண்டுதல் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த வேண்டுதல் பூஜையில் கலந்துக்கங்க. இதில் கலந்துக்கிறவங்களுக்கு ஆயக்கலைகள் 64லும் வெற்றி பெற சரஸ்வதி கடாட்சம் வேண்டும். சரஸ்வதியின் குருவான லட்சுமி ஹைரிவரோட ஒரு வெற்றி படத்தையும் கூடவே நம்மளோட தமிழ் பஞ்சாங்க டைரியையும் பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்கள் பெயரையும் பதிவு செய்யுங்கள். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.